எம்ஜிஆர் வந்து விஜய் நினைச்சா பாவம், கூட்டம் எல்லாம் ஓட்டாவே மாறாது.
தவெக சார்பில் தொடர்ந்து பிரச்சாரத்துக்கு போறாரு.
ஆ
எப்படி பாக்குறீங்க Vijayக்கு வர்ற கூட்டத்தை MGR-க்கு வரக்கூடிய கூட்டத்தோட ஒப்பீடு பண்றாங்க? அது ஓட்டா மாறுமா உங்களுடைய கணிப்பு?
எம்ஜிஆர் வந்து நேராக கோடம்பாக்கத்துலேருந்து கோட்டைக்கு வரலீங்க. அவர் வந்து இருபது வருஷம் ஒரு கட்சியில் இருந்து திமுகவில் இருந்து திமுகவுடைய வளர்ச்சிக்கு பாடுபட்டு அவர் படங்களில் திமுகவை பற்றி பேசி திமுக அவருக்கு சப்போர்ட் பண்ணி அப்படி இருந்து அப்புறம் ஏற்பட்ட ஒரு சிறிய பிரச்சனையினால வெளியில இருந்து கட்சி ஆரம்பிச்சாரே தவிர எம்ஜிஆர் வந்து சினிமாவில் ஒரு டூயட் பாட்டு நேராக இங்கே வந்து கட்சி ஆரம்பிச்ச மாதிரி விஜய் நினைச்சா பாவம், விஜய்க்கு அரசியல் தெரியலன்னு அர்த்தம். தவிர வந்து இங்கே தமிழக அரசு வருஷா வருஷம் இங்கே எக்ஸிபிஷன் நடத்துகிறாங்க, அதில் வர கூட்டத்தை விடவா இது? இன்ஃபேக்ட் இது காசு கொடுத்து உள்ள வர கூட்டம், லட்சக்கணக்கில் வராங்க. அதனால தவிர வந்து கூட்டம் எல்லாம் ஓட்டாவே மாறாது. அவருக்கு திருச்சியில் வந்த கூட்டம் நாகப்பட்டினத்தில் வரலையே. தவிரவும் மனப்பாடம் பண்ணி மூணு நிமிஷம் படிக்கிறேன், அஞ்சு நிமிஷம் படிக்கிறேன், அப்புறம் என்ன அங்கிள் என்ன எப்படி இருக்கீங்க இப்படி இது இதெல்லாம் சினிமாவில் கைத்தட்டலுக்கு உதவும். ஜனங்க கிட்ட போகணும். விஜய் தொடர்பில் ஜனங்க தொடர்பில் இருக்கணுமா? விஜய் ஒரு ஃபோன் நம்பர் கொடுங்க, யார் வேணா உங்க குறைகளை என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லுங்க. அவருக்கு எழுதி கொடுக்குறவங்களும் தப்பும் தவறுமா எழுதி கொடுக்குறாங்க. பாண்டிச்சேரியில் நாலு தெரு அஞ்சு தெருவில் இருந்தாலே ஒரு எம்எல்ஏ ஆயிடலான்னா அப்படிப்பட்டவங்களெல்லாம் அட்வைசராக வச்சுக்கிட்டா தமிழ்நாட்டில் எப்படி முடியும் சொல்லுங்க. தவிர வந்து விஜய் இன்னும் பக்குவப்பட வேண்டும். விஜய்க்கு அரசியலில் வாய்ப்பு இருக்கு, அதுக்கு இன்னொரு பதினஞ்சு இருபது வருஷம் அவர் உழைக்கணும். சும்மா சனிக்கிழமை சாயங்காலம் மந்திரம் வந்துட்டு போனால் சரியாக வராது. ஏன்னா அரசியல்ங்கிறது இருபத்தி நாலு மணி நேரமும் செய்யக்கூடிய ஒரு சேவை, அதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போதான் கேரவன்லேருந்து இறங்கி வெளியில் வந்து இன்னொரு கேரவன் மேலே ஏறி நின்று பேசிக்கிட்டு இருக்காரு. விஜயை வந்து நம்ம தவறாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அரசியல் என்பதும் தேர்தல் என்பதும் என்ன அப்படின்னு இருபது இருபத்தாறு தேர்தல் விஜய்க்கு புரிய வைக்கும்.